திருச்சிற்றம்பலம். அருள்மிகு மதுவனேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே இருநூற்றி நாற்பத்தி ஐந்தாவது திருப்பதிகம் திருவெண்டுறை, திருமுறை மூன்று அறுபத்தி ஓராவது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். சம்பந்த பெருமான் திருவருளால் பாடப்பெற்ற திருப்பதி. இந்த வெண்டுறைங்கிறது இப்போ Vandurai என்று அழைக்கிறார்கள். நல்லா ஒரு இரண்டரை அடி உயரமும் ஒரு முக்கால் அடி இன்ச்சு, அந்த முக்கால் அடி பருமன் உள்ள சிவலிங்க திருமேனி, நல்லா அற்புதமான பெருமான். திருத்துறைப்பூண்டிலிருந்து மன்னார்குடி செல்லும் வழியில இருக்கக்கூடிய பதி திருச்சிற்றம்பலம். ஆதியன் ஆதிரையன் அனலாடிய ஆரழகன் ஆதிநாயகன் ஆதிரை நாயகன். யாரு? அப்பர். அப்பருடைய வாக்கு. இங்கே அதே தான் ஆதியன், எல்லாருக்கும் மூலம் ஆதி. ஆதிரையன் திருவாதிரை ரொம்ப சிறப்பு. சுவாமியுடைய திருவாதிரை நாள் சுவாமிக்கு ரொம்ப சிறப்பு. அதான் ஆதிரையன். அனலாடிய ஆறு அழகன், கையிலே அனல் வைத்து ஆடக்கூடிய அழகன். பாதியோர் மாதினொடும் தன் ஒரு பாதியாக உமையை ஒரு பாகமாக தந்து பயிலும் பரமா பரமன் பரமாபரமன் மேலோர்க்கு மேலோர்க்கு மேலோன் காண்க. போது இயலும் முடிமேல் புனலோடு அரவம் புனைந்த வேதியன். புனல்னா கங்கை, பாம்பு எல்லாம் தன்னுடைய திருமுடி, போதுனா மலர் நல்லா வைத்திருக்கூடிய திருச்சடையுடைய வேதியன் வேதாந்தன். மாதிமையால் விரும்பும் இடம் வெண்டுறையே. ரொம்ப பெருமையோடு விரும்பக்கூடிய இடம்தான் இந்த வெண்டுறையாகும். காலனை ஓர் உதையில் உயிர் வீடு செய்வார். அப்படிப்பட்ட கடலான், இப்படிப்பட்ட திருவடி மார்கண்டேயருக்காக காலனை உதைத்த திருவடி. பாலொடு நெய் தயிரும் பயின்றாடிய பண்டரங்கன், பண்டரங்க கூத்து ஆடக்கூடிய பெருமான் பாலும் நெய்யும் தயிரும் கொண்டு பெருமானிடத்திலே ஆனைந்தாடுதல் செய்யக்கூடிய பெருமான். மாலை மதியோடு நீர் அரவம் புனைவார் சடையான், நிலவு கங்கை பாம்பு அணிந்திருக்கக்கூடிய சடை உடையவர். வேலன கண்ணியோடும் விரும்பும் இடம் வெண்டுறையே. வேல்நெடுங்கண்ணியம்மைங்கிறது பதியின் அம்பாள் பேரு. வேல் போன்ற கூரிய கண்களை உடையவர் அம்பாள். படை நவில் வெண்மழுவாள், நல்ல பரசு வச்சிருக்காரு. படை பலபூத படையுடையான், பூதப்படைகளை நிறைய உடையவர்.
கடை நவில் மும்மதிலும், அந்த மும்மதிலுங்கிறது முப்புறம், கடைங்கிறது பாவம், பாவத்தொழில் பாவத்தையே தன் தொழிலா செய்யக்கூடிய அந்த முப்புராதிகளை எரியூட்டிய கண் உதரா நெற்றிக்கண்ணுடையவர். உடை நவிலும் புலித்தோல் உடை ஆடையினான், நல்ல புலித்தோலை உடையாக வைத்திருக்கக்கூடிய ஆடை உடையவர். கடிய விடை நவிலும் கொடியான், நல்ல விரைந்து ஓடக்கூடிய விடை காளையப்பருடைய நந்தி கொடி உடையவர். விரும்பும் இடம் வெண்டுறையே, அவர் விரும்பி இருக்கக்கூடிய இடம் இந்த வெண்டுறை ஆகும். பண்ணமர் வீணையினான், பண்ணை வீணையில் அமைத்து பாடக்கூடிய வித்தகன். பரவி பணி தொண்டர்கள் தம் என்னமர் சிந்தையினான், சுவாமி எல்லாம் விரும்பி வழிபாடக்கூடிய அன்பர்களுக்கு சிந்தையுளான், சிந்திப்பவர்க்கு சிந்தையுளான். இமையோர்க்கும் அறிவு அறியான், இமையோர்களுக்கெல்லாம் அறிய முடியாத அளவிலே இருக்கக்கூடிய பெருமான் அறிவறியான். பெண்ணமர் கூருடையான், உமையோர் கூரன். பிரம்மன் தலையில் பலியான், பிரம்ம கபாலத்தில் இருந்து பலி தேர்ந்து பிச்சேற்றி வர பெருமான். விண்ணமர் தம்பெருமான், விண்ணவர்களுக்கும் அண்ட சராசரத்திற்கும் தலைவராகக்கூடிய சிவபெருமான். விரும்பும் இடம் வெண்டுறையே, அவர் விரும்பக்கூடிய இடம் வெண்டுறையாகும். பார் இயலும் பலியான், இந்த பூமியிலே பலி தேர்ந்து வரக்கூடிய பெருமான். படியார்க்கும் அறிவறியான், நான் அறிவேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அறியவே முடியாத அறிவுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். சீரியலும் மலையால் ஒரு பாகமும் சேர வைத்தான், பெருமை பெற்ற இமவான் மகள் பர்வதவர்தினி ஒரு பாகமாக சேர்த்தார். போரியலும் புறம் மூன்றும் உடன் பொன்மலையே சிலையா வீரியம் நின்று செய்தான். அவர்களெல்லாம் வீரியம் என்றால் அழித்தல், முப்புறத்தையும் மேருமலையை வில்லாக வைத்து அழித்தார். விரும்புமிடம் வெண்டுறையே. ஊழிகளாய் உலகாய் ஒருவர்க்கும் உணர்வறியான். இப்ப உயிருக்கு உயிராய் இறைவன் இருக்கிறாரு. ஆனா அந்த உயிர் அந்த உயிருக்கு உயிராக இறைவனை அறிய முடியலையே, அறிய உணர முடியலையே. அதுதான் ரொம்ப அற்புதம். மறைந்திருந்தா எம்பெருமான் வல் வினையேன் தன்னை. இதற்காக இப்போ சுவாமி வந்து வெளிப்பட்டு ஞானிகளுக்கும் முன்னே வந்து இருந்து அருள்றாரு. தோன்றா துணையாக பக்தனுக்கு இருக்காரு. ஓராதார் உள்ளத்தில் ஒளிந்தும் இருக்கார். மூன்று நிலைகளிலே சுவாமி அருள்றார். அந்த பக்குவப்படும் வரையிலும் சுவாமி மறைந்திருந்தார். அந்த நிலை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளிருந்து பணி செய்து அது தன்னை உணரும்படியாக செய்து தோன்றா துணையாக இருந்து முன் வந்து அருளச் செய்தார். அதுதான் இறைவனுடைய திருவுள்ளம்.
இப்போ எடுத்த உடனே ஆயிரம் வாட்ஸ் பல்பை போட்டுட்டா கண் என்ன ஆகும்? ஆனால் அதே இது முதல்ல நோ வாட்ஸு நூறு வாட்ஸு அப்படி படிப்படியாக ஆக்கிறோம், கண் அதை பார்க்கக்கூடிய ஆற்றல் பெறும். இப்போ இரவுலேருந்து அப்படி தகால்னு வெளியில் வந்தோம்னா கண்ணெல்லாம் கூசும். அது போல தான் இறைவன் அந்த உயிருக்கு கொஞ்சம் கூட கஷ்டப்படுத்தாமல் மெதுவாக கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக தன்னை காட்டி ஒரு ஒளிமயமான, ஏன்னா இருள்லேயே பல காலம் அது வந்து கிடக்குதா, அதற்கு வந்து பேரொழியை பற்றிய அறிவே இல்லாமல் கிடக்கு. அந்த தெத்த தசையிலிருந்து முத்த தசை கொண்டு போகிறார் இல்லையா, அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராசஸ் பண்ணி, இல்லைன்னா உயிர் ஓடியே போயிடும். ஐயோ நான் வரவே மாட்டேன், அதை கூட்டிகிட்டு வந்து உயிர் உடல் கொடுத்ததே அப்பா பெருங்கருணை. அதுக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாரோ தெரியாது. சிற்பி எப்படி சிலை செய்த மாதிரி இந்த நிலை கொண்டு வர்றதுக்கே அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டார் நமக்கு என்ன தெரியும்? தெரியாது. இனிமேலும் நம்ம ப்ராசஸ் பண்ணணும். அவருக்கு நிறைய வேலை. ஒரு ஒரு உயிருக்கும் இதை செய்தார்னா அவர் எவ்வளோ பெரிய வல்லமையும் கருணையும் உடையவர். அங்கதான் அற்புதம். ஊழிகளாய் உலகாய் சில பேர் சொல்லுவாங்க, வா உடனே ஒரே நிமிஷத்துல எல்லாருக்கும் முக்தி கொடுத்துட்டு போயிட வேண்டியது, ஏன் டைம் வேஸ்ட் பண்ணுறேன்? இப்போ ஒரே நேரத்தில் ஐஏஎஸ் சீட்டில் போய் உட்கார வச்சிடலாம் ஒரே நிமிஷத்துலயே. அங்கே உட்காந்துட்டு போய் அங்கே இருக்கிற பணிகளை செய்யணுமே. அதுதான் பெருமானிடத்தில் கலத்தலுங்கிறது ஒரு எளிது. அந்த கலந்த அது பியூர். அப்போ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய மொத்த ஆளுக்கு நீங்கள் நம்ம பியூர் ஆகணும் இல்லை, சிவமாம் தன்மை பெறுதலுங்கிறது அவர் சாதாரண விஷயமா? அப்போ தான் அந்த இடத்துல போய் அந்த மேலான பணிகளை செய்யக்கூடிய ஆற்றல் அந்த உயிருக்கு இருக்கும். அந்த எமது எனதுரை தனதுரைங்கிறார் ஐயா. அதுபோல் சாயுஜம் பெருமானுடைய திருவுள்ளப்படி தான் இந்த உயிர்கள் எல்லாம் பேருயிர்கள் எல்லாம் இயங்குது. அந்த இயங்கக்கூடிய ஒரு அறிவை கொடுத்து அதை ஒரு பெரிய இடத்துல கொண்டு போய் சுவாமி வந்து பதிக்கிறார். போல் இளமதியும் பிளந்த இளம் பிறையையும் புனலும் கங்கை அணி புன் சடையான், நல்ல கட்டை சடையில அழகான சடை வைத்திருக்கார். யாழின் மொழி உமையால் வெறுவ, அந்த யாழ் போன்ற மென்மையான ஓசை உடைய உமையோள் அப்படி பயப்பட, எழில் வெண் மறுப்பின், மறுப்புனா தந்தம், வெள்ள தந்தம் உடைய வேளம் உரித்த பிரான் தலைவன் பிரான், அந்த யானையுடைய தோலை உரித்தார். விரும்பும் இடம் வெண்டுறையே கன்றிய காலனையும் உருள கனல் வாய் அலறி பொன்ற முனி தந்த முனிந்த பிரான். கோபம் எதுக்காக? மார்கண்டேயனை வந்து அப்படியே வம்புவதற்காக வந்த காலனை காலால் காய்ந்தார். அப்படியே புட்டன்னு வாய் அலறி உருண்டு போய் அப்படிப்பட்ட பெருமான் முனிந்தன கோபி கோபம். அந்த பொடி ஆடிய மேனியினான், நல்ல திருநீர் பூசிய மேனி உடையவர் சென்று இமையோர் பரவும் திகழ் சேவடியான், இமையோர்களெல்லாம் வந்து வழிபடக்கூடிய திருவடி உடைய பெருமான். புலன்கள் வென்றவன், ஆனால் பெருமான விமலன் அமலன், அப்படிப்பட்ட பெருமான்.
மும்மதமெல்லாம் கடந்த நிலையில புலன்களை எல்லாம் வென்ற நிலைக்கூடிய பெருமான் எம் இறைவன் விரும்பும் இடம் வெண்டுறையே. கரம் இருபத்தி நானு இருபத்தி நாலும் அந்த இரு இரு பத்து ரெண்டு பத்து இருபது கரமுடையவர் ராவணன். கடுவன் சினமாய் எடுத்த மிகச்சினந்து எடுத்த சிரம் ஒரு பத்துடைய அரக்கன் பத்து தலை ராவணன் வலி செற்று உகந்தான். வலிமையை குறைத்து அப்படியே அருள்றான். பரப வல்லார் வினைகள் அறுப்பான். வல்ல வழிபடக்கூடிய பெருமானை யார் வழிபடுறானோ வினைகள்லாம் நீக்குவார். ஒரு பாகமும் பெண் உமை விரவிய வேடத்தினான். உமா மகேஸ்வரராக வேடம் கொடுத்த வராறு மகேஸ்வரனாக. விரும்பும் இடம் என்றுரையே. கோல மலரையனும் நல்லா தாமரையில் இருக்கக்கூடிய பிரம்மனும், குளிர் கொண்டல் நிறத்தவனும் மேகத்தினுடைய நிறத்தை உடைய திருமாலும், சீலம் அறிவு அரிதாய் திகழ்ந்தோங்கிய செந்தழலான். அவருடைய சீலத்தையும் பெருமையும் அறிய முடியுமா? அறிய முடியாத அப்படியே அண்ணாமலையா ஒளிமயமாய் நிற்கிறார் சுவாமி. மூலம் அது ஆகி நின்றான் ஆதி நாயகன் தான் எல்லாத்துக்கும் மூலம், அவன் தான் எல்லாத்துக்கும் ஆரம்பம். அப்படிப்பட்ட நின்றவன். முதிர் புன்சடை வெண்பிறையான், நல்ல கற்றை சடையிலே பிறை சூடி வேலை விடமிடற்றான். வேலைனா கடலினுடைய நஞ்சை உண்ட கண்டன், நஞ்சுண்ட கண்டன். விரும்பும் இடம் வெண்டுறையே. பத்தாவது பாடல். நக்க உருவாயவரும் துவர் ஆடை நயந்து உடையாம் பொக்கர்கள் தம் முறைகள் அவை பொய். முடிச்சிட்டார். நக்க அப்படின்னா ஆடை என்று இருக்கக்கூடிய சமணர்களும், துவராடை அந்த செவ்வாடை அணிஞ்சு வரக்கூடிய பௌத்தர்களும், பொக்கர்கள்னா பொய் பேசுறவங்க, தம் முறைகள் எல்லாமே பொய், அவையெல்லாம் உண்மை அல்ல என எம் இறைவன் திக்கு நிறை புகழார் தரு தேவர் பிரான். எங்கும் திக்கு நிறைஞ்சிருக்கக்கூடிய பெருமான், தேவர்கள் சொல்லக்கூடிய பெருமான். கனகம் இக்குயர் சோதி பொன்னா பொன் சோதி, பொன்னார் மேனியினான ஒளிமயமா இருக்கக்கூடிய பெருமான் அவன் விரும்பும் இடம் என்றுரையே. பதினோராவது பாடல் பதிகம் நிறைவாகுது. தின்னமரும் புரிசை, நல்ல அழகிய உயர்ந்த மதில் சுவர்கள் புரிசை. திருவெண்டுறை மேயவனை, அந்த திருக்கோயிலில் இருக்கக்கூடிய பெருமானை. தன்னமரும் பொழில் சூழ், நல்லா குளிர்ந்த சோலைகள் சூழ்ந்த சண்பையர் தம் தலைவன். யார் தலைவன்? திருஞான சம்பந்தர். சண்பையர் சீர்காழியிலே பன்னிரண்டு பேரிலே ஒன்று. என்னமர் பல்கலையான், ஒப்பா என் கலை பாராட்ட பெற்ற எல்லா வித பகுதியிலிருந்த பெருமானுடைய அருளால அப்படி ஒரு பாராட்டுதலை பெற்ற ஞானசம்பந்தன். இசை இன்னிசையுடைய ஞானசம்பந்தன் சொன்ன அதான் தமிழ் இனியன் பெருமான் இசை ஞான சம்பந்தன் சொன்ன பண்ணவர் பாடல் வல்லார், பண்ணோடு பாட வல்லவர்களே இந்த பதிகத்தை வினையாயின பற்றருமே, வினை ஓடி போயிடும் நீங்கும் என்று சொல்லி சம்பந்த பெருமான் நிறைவு செய்கிறாங்க. சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.